சென்னை சிட்லப்பாக்கம் ஏரிக்கரையில் 2025 ஜூன் 22ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை மாலை இலக்கிய சாரல் அமைப்பினர் சார்பாக நடத்தப்பட்ட சுற்றுப்புற சூழலுக்கு பெரிதும் உதவுவது தனிமனிதனா, சமுதாயமா அல்லது அரசாங்கமா என்ற தலைப்பில் நடைபெற்ற பட்டிமன்ற விழாவில் இளம் பயிர் ஒன்று சுற்றுப்புற சூழ்நிலையை பற்றி ஆற்றிய சொற்பொழிவு மழையில் நனையலாம் வாருங்கள்.
சான்றோருக்கும் என்னை போன்றோருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பட்டிமன்றத்தின் பர்னாயின்றி பாங்கானை வீட்டிற்கும் நடுவாரிய அவர்களுக்கு என் சிறப்பு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயர் சோஹன். நான் NSM memorial பள்ளியில் ஒன்றாம் வகுப்பு பயில்கிறேன். இந்த பட்டிமன்றத்தின் தலைப்பு சுற்றுச்சூழல் பாதுகாப்பிற்கு பெரிதும் காரணமாக இருப்பது அரசா, தனியார் அமைப்பா, தனிமனித முயற்சியா? இதில் கேள்விக்கு இடமில்லை. சுற்றுச்சூழல் பாதுகாப்பிற்கு பெரிதும் காரணமாக இருப்பது அரசு மேற்கொள்ளும் திட்டங்கள் தான். நாம் வாழ்வதற்கு இயற்கை மிகவும் முக்கியம் அல்லவா? ஓசியில் மரத்தில் காற்று வாங்க காலம் போய் ஏசியில் காற்று வாங்கிய காலம் வந்துவிட்டது. குயிலின் கூகுளை கூட கூகுள போய் தேட வேண்டியது இருக்கு. நடுவர் அவர்களே, நம்ம செயற்கை வாழ்க்கை முறையால் காற்றிலும் நீரிலும் நிலத்திலும் மாசுண்டாகிறது. தேர்தலில் நம்ம ஓட்டை போடுகிறோமோ இல்லையோ, ஓசோன்ல ஓட்டை போட்டு விட்டோம். அரசே சட்டங்களை ஆக்கும், அவரே நாட்டை காக்கும். அரசு திட்டங்களை ஏற்று அவற்றை பின்பற்றும்படி அறிவுறுத்தும் ஆற்றல் அரசுக்கு உண்டு. நடுவர் அவர்களே, எனக்கு வயது 6. நான் என்னுடைய ஒவ்வொரு பிறந்த நாள் என்றும் மரக்கன்றுகளை நட்டு வருகிறேன்.
சபாஷ், சபாஷ், சபாஷ்.
அந்த பக்கம் கொஞ்சம் திரும்பி பார்த்தால் தெரியும்.
மிகப்பெரிய, மிகப்பெரிய ஒரு கைத்தட்டல் கொடுக்கணும் எல்லாரும்.
நான் நட்ட ஒரு சிறிய மரக்கன்று என்னை விட உயரமா வளர்ந்துட்டு
சபாஷ், சபாஷ், சபாஷ்.
சிறு துளி பெருவெள்ளம் என்ற பழமொழி போல் சிறிய துளியாகிய நான் என் கடமையை செய்துவிட்டேன். பெரிய கடலாகிய அரசு நினைத்தால் இந்த பூமியை சொர்க்க பூமியாக்கலாம். சிந்தித்து செயல்பட்டால் நன்மை நமக்கே. பேச துடிக்குது நெஞ்சம், ஆனால் கொடுத்த நேரமும் கொஞ்சம்.
அடேங்கப்பா.
நன்றி.
ஏய், நீ ப்ரிப்பேர் பண்ணிருந்தா பேசலாம். உனக்கு கொஞ்சம் இல்ல, இன்னும் நிறைய கொடுக்குறோம். நீ பேசுறதுக்கா பஞ்சம். ரொம்ப அருமையா பேசுற, ரொம்ப அருமையா பேசுற.
Thank you.